அதில் இப்போ தான் நல்லா க்ரோ வந்துச்சு, க்ரோத் ஆச்சு. இப்போ ஃபுல்லாக சாய்ச்சி போட்டான் மச்சான், மாதிரி சாய்ச்சிட்டாங்க. இப்போ அதை ஆடி இப்போ ஒரு ஆட்டம் காணிடுச்சு. வந்தால் கடவுள் செயல், போனால் போச்சு, அவ்வளோதான். சே, ஸோ சேடுங்க.
கீழே ஊந்துச்சா குச்சி?
கீழே சாயல, நீ நல்லா அடியில் தானே ஊனி வச்சிருக்க. பட் ஆனால் சாய்ச்சி போட்டாங்க மச்சான். ஹாய் ஹலோ. அங்கே ஒரு பெரிய உழுக்கு உழுக்குதுங்க மங்கீஸ் எல்லாம் சேர்ந்து.
ஏறி ஆட்டுங்க.
இப்படி
யாருங்க ஃபேக் ஐடி யார் இருக்கிறா சொல்லு. அவன் தலையில ஏறி ஆடுங்க.
கே ஹாய் ராஜா, எப்படி இருக்கீங்க?
பதில் சொல்லுங்க. ஹாய் வாங்க ஜிஜி முருகன். ஐயோ மோகன் பிரதர் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வணக்கம் நீலா ரசிகன், நல்லா இருக்கீங்களா? நிலா ரசிகன் சாரி, கோவில்பட்டில இருந்து. லைக் போடுங்க, லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க.
நான் கோவில்பட்டியிலேருந்து கோயம்புத்தூர் மாப்பிள்ள பேசுகிறேங்க.
கமெண்ட்.
நீங்கள் யார் பேசுகிறதா? ம்.
மாப்பிள்ளை கட்டிங்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹேர் கட்டிங் பாருங்க, சும்மா தரமாக.
இது பேபி கட்டிங், இது இப்படி தான் இருக்கும்.
எங்கள் வீட்டு செம்மையாக இருக்குது, மங்கீஸாக வந்துக்கிட்டு.